நம் அனைவர்கள் மீதும் அல்லாஹின் அன்பும் அருளும் வந்து சேரதுமாக கணிமிக்க குளே அல்லாவுடைய நிலையார்களே இரண்டு தினங்களுக்கு முன்னால் கேரளாவில் ஏற்பட்டிருக்கிற இயற்கை பேரணக்கம் இயற்கை சீற்றம் இயற்கை மாற்றம் எல்லாம் பல்வேறு வார்த்தைகளால் பேசப்படுகிற ஏற்பட்டிருக்கிற நிலச்சரிவுகளும் அங்கு ஏற்பட்டிருக்கிற கனமழையும் அதன் தொடர்ச்சியாக ஏற்பட்டிருக்கிற பெரிய உயிர் சேதங்களும் பொருள் மிக நெருக்கடியான மன வருத்தத்தை தந்திரு அங்கே பெரிய அளவில் சோதனைகளுக்கு யோகம் கொடுத்திருக்கிறது மனித சமூகத்திற்கு ஏற்பட்டிருக்கிற volver Pero... m o

The, the I think

செல்லார்கள் மழைக்கான மேகம் கூடுகிறது என்று சொன்னால் அது மழையாகத்தான் பெய்ய வேண்டும் என்பதல்ல அப்படி பெய்தாலும் அந்த மழை தான் இருக்க வேண்டும் என்பதல்ல அதே மழையில்

சகாபிகளுக்கு இது ஒரு பெரிய பாடம் எனவே நெருக்கடியான காலகட்டங்களை கடந்து வருகிற பொழுது முதல்ல எடுக்க வேண்டிய ஆயுதம் சபுன் ஒரு மூவி மூவியாக இருக்கட்டும் அணி சமூகமாக இருக்கட்டும் இது முதல்ல பொறுமையோடு எதிர்கொண்டால் மட்டும்தான் அதிலிருந்து வெளிவர முடியும் சம்பந்தப்பட்டவர்கள் பாதிக்கப்பட்டவர்களுக்கு அப்பா பொறுமையை தர வேண்டும் அவர்கள் பொறுமையாக எவ்வளவு சீக்கிரமாக அதிலிருந்து வெளியே வருவதற்கான மீட்பு பணிகள் விரைந்து முன்னெடுக்கப்பட வேண்டும் ஒரு சோதனையில் இருந்து வேகமாக வெளிவருவதற்கான முன்னெடுப்புகளை தயாரிப்புகளை முயற்சிகளை மிக வேகமாக துரிதப்படுத்த வேண்டும் ஆனால் கேரளாவை பொறுத்தவரையில் இரவு நேரத்தில் நடைபெற்றிருக்கிற இந்த நிலச்சரியும் அதற்கு பின்னால் அதற்கான மீட்பு பணிக்கான வேலைகளை அந்த அரசு இறங்கினாலும் கூட ஒரு அளவில் ஒரு மூணு மணி பெரிய உதாரணமாக அந்த வந்தார்கள் உகது யுத்தத்தால் சஹாபிகளுக்கு ஏற்பட்ட அந்த சோதனை மாதிரி கடுமையான சோதிக்கப்பட்டார்கள் எழுபது நபித்தோழர்கள் கொல்லப்பட்டார்கள் எழுபது நபித்தோழர்கள் கைதியாக பிரிக்கப்பட்டார்கள் நானூறு பேர் கையிலிருந்து காலிலிருந்து கண்ணிலிருந்து உடல் எல்லாம் சின்ன பின்னமாக்கப்பட்டு சஹாபிகள் அப்படி படுத்திருக்கிறார்கள் அப்படி கடுமையான ஒரு பெரிய நெருக்கடியில சோதனையான ஒரு காலகட்டத்தில் அடுத்து ஒரு

ஒரு சமுதாயத்தினுடைய தலைவர் அவரை அன்பு இருந்தது அவரை தாங்கி இருந்தது செல்லார்

அப்பதான் அந்த கலிமாவை சொல்லிக் கொடுக்கலாம் இருக்கு எல்லாம் எங்களுக்கு போதுமானவன் எல்லாம் எங்களுக்கு போதுமானவர்களுக்கு ஒரு பெரிய தெம்பு கொடுத்துச்சு தைரியத்தை கொடுத்துச்சு அதுலருந்து வேகமாக வெளியே வந்தாங்க

அரசாங்கம் அதிகாரத்துறை மக்கள் சார்ந்து சார்ந்திருக்கக்கூடியவங்க இதிலிருந்து ஒரு பெரிய அளவில் ஏற்பட்டிருக்கிற அந்த நிலைமைகள் குறித்து பெரிய ஆய்வுகள் நடைபெற்று கொண்டே இருக்கிறது அந்த பூமி இருக்குது அந்த பூமி அது கணத்து போன காரணத்தினால தண்ணீரை உள்வாங்க முடியாத அளவுக்கு உள்ள பூமியாக மாறி போன அந்த கடுமலை அந்த கடுமையான மலை அந்த மண்ணை அழித்து கொண்டு சென்றதாக ஆய்வாளர்கள் இங்கே சொல்கிறார்கள் எனவே எது எப்படியோ இது போன்ற சூழ்நிலைகள் இனிமேல் உருவாகாமல் இருப்பதற்கு அடுத்த கட்டங்கள் அரசாங்கம் பதிலிருந்து பாடம் படிக்கணும் அதிகாரம் அதிலிருந்து பாடம் படிக்கணும் இனி ஒரு மக்களுக்கு இந்த மாதிரி கொண்டு வருவதற்கு அரகமும் அதுல பாதிக்கப்பட்டவர்களுக்கு பொருளாதார உதவி அவர்கள் மேல செய்து இறக்கம் காட்டி அவர்களை வேகமாக கொண்டு வருவதற்கு நம்முடைய பொருளாதார உதவி பெரிய அளவில் பயன்படணும் நான் சொல்லலாம் அவங்க மேல எவ்வளவு தூரம் இறக்கம் காட்டணும் அதுல பாதிக்கப்பட்டவர்களுக்கு நம்ம இறக்கம் காட்டணும் நேற்று வரை நல்ல ஒரு வாழ்க்கையை வாழ்ந்திருப்பாங்க இன்னைக்கு கடுமையாக கடுமையான பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க எனவே பொருளாதார உதவிங்கிறது ஒரு சமூகத்தை வேகமாக வெளியே கொண்டு வருவதற்கு உதவியாக அந்த கஷ்டங்களில் அந்த முஸ்லீமர்களிருந்தும் அந்த சமூகத்தை வெளியே கொண்டு வருவதற்கு ரொம்ப பெரிய அளவுடன் பேருதவியாக இருக்கும் என்று அதை தமிழர்கள் அவர்கள் சொல்லுகிற இந்த நான்கு விஷயங்கள் என்பது இன்றைக்கு வயநாட்டில் கேரளாவிலுடைய மக்கள் சந்தித்திருக்கிற இந்த நெருக்கடிகள் இருந்து அந்த மக்களை வெளியே கொண்டு வருவதற்கு இல்லாமல் உள்ள வெகு சீக்கிரமாக அந்த மக்களை அந்த சோதனைகள் இருந்து அதை மீட்டெடுப்பானாக அவர்கள் இழந்த அது போன்ற சோதனைகள் அவர்களுடைய கஷ்டங்கள் அவர்களுடைய பொருளாதாரங்கள் எல்லாம் வந்தாலும் அவர்கள் மீட்டு தருவானாக அவர்களுடைய மன உறுதியை எல்லாம் இன்னும் நல்லா அதிகப்படுத்தி அந்த இருந்து அந்த மக்களை எல்லாம் சீக்கிரமாக கொண்டு வருவானாக